இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு போதை நம்மளை ஆட்கொணர போகுதுன்னு தெரியும், நம்மளை மறக்கிறோன்னு தெரியும், இதால் பெற்றோர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியும். ஆனால் தெரிஞ்சும் அந்த குழந்தைங்க வந்து தன்னை மறக்கிறதுக்கு ஒரு வழியை தேடுறாங்க. அது ஏன்? ஏன்னா இந்த கால குழந்தைகள் இந்த சமுதாயத்தில் நம்மளை விட அவங்க தான் அதிகமாக படிக்கிறாங்க, அவங்க தான் நம்மளை விட ரொம்ப நாலேஜ்ஃபுல் பர்சன்ஸாக இருக்காங்க. ஆனால் அந்த அறிவை ஏன் வந்து தவறான வழியில் கொண்டு போகிறாங்க?
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க தாண்டி மெச்சூரிட்டி ஆனவங்க, ஒர்க் பண்றவங்களே இந்த போதைப் பொருள் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேஸ் சொல்றதுக்கு மேம்.
அவங்க எல்லாமே செல்வந்தர்களாக தான் இருக்காங்க, எல்லாமே ஃபினான்ஷியலி செட்டில்டு பீப்புள்ஸாக தான் இருக்காங்க. ஸோ ஃபினான்ஷியலி செட்டில்டு பீப்புள்ஸ்க்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சந்தோஷமாக நாங்கள் ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ஜாய்மெண்ட்டுக்காக போய் தப்பு பண்ணலாமா? நான் என்ஜாய்மெண்ட்டுக்காக ஒருத்தரை கொலை பண்ணலாமா? இந்த இந்த ஒரு பர்டிகுலர் drug, இந்த மெத்தபெட்டமைன்ற ட்ரக்கை எடுக்கிறதுக்காகவே அவங்க பா அவங்க ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறாங்க. ஸோ இது ரெகுலராக நடக்குது. மதுக்கடைகளை ஒழிக்கணும், ஆனால் மதுக்கடைகளை ஒழிப்பதில்லை. ஆனால் அதை குடிச்சிட்டு வரவங்கள நாங்கள் வந்து பிடிச்சிடுவோம்.
எப்படி மேம் பூனையும் பாலையும் பக்கத்துல பக்கத்துல வச்சுட்டு குடிக்கூடாதுன்னு சொன்ன என்ன அர்த்தம்?
நாங்கள் பூனையை மட்டும்தான் நாங்கள் பூனையை மட்டும்தான் கண்டிப்போம். பால் வைக்க வேண்டியது எங்கள் கடமை.
தொடர்ந்து நடிகர் நடிகைகள் ஏன் இந்த ஒரு கேஸ்லயே வந்து பிரபல இசையமைப்பாளரின் மகள் பேரை வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நடிகர் நடிகைகள் மட்டும் தொடர்ந்து இந்த ஒரு கேஸ்ல மாற்றுறதுக்கு என்ன காரணம் மேம்?
இது ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. மணி தான் எல்லாத்துக்குமே பேஸுங்க. கெட்ட வழியில் போகிறதுக்கான ஒரு வழியை தான் அவங்க காட்டுறாங்கன்றது வந்து அவங்க உணரலை. அதை உணரணும். அது யார் சொல்லணும்னா பெற்றோர்கள் சொல்லணும். ஒரு தவறு செஞ்சால் அந்த நெகட்டிவ் மட்டும்தான் தெரியும். ஸோ அதை நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு அவனை தொடர்ந்து போகணும் தான் நினைப்பாங்க. ஸோ ஒரு தவறு நடக்குது அப்படின்னா உன்னை மட்டும் பாதிக்கல, உன்னை சுற்றி இருக்கிற சமுதாயத்தையே அது பாதிக்குது.
அதான் அந்த ஸ்டாப் பண்றது முக்கியமான பொறுப்பு, அதிகமான பொறுப்பு யார்கிட்ட இருக்கு மேம்? பெற்றோர்களா, கவர்மெண்டா, யாரு?
ரெண்டு கண்கள், இந்த கண்ணு வேணுமா அந்த கண்ணு வேணுமான்னு கேட்டால் என்ன பதில் சொல்லும்? ஸோ பெற்றோர்களும் இதில் கவனம் கொடுக்கணும், கவர்மெண்ட்டும் கவனம் கொடுக்கணும்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் chennai
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் chennai உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திருமதி புஷ்பவதி அவர்கள். மேம் வணக்கங்க மேம்.
வணக்கம்.
மேம், தொடர்ந்து chennaiயில வந்து இந்த போதைப் பொருள், தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் வந்து அதிகமாக பயன்பாட்டு வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்றாங்க மேம். இதுல அதிகமாக பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தா பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, முக்கியமாக பெண்கள் அதிகம் அப்படின்றாங்க. இப்போ இந்த ஒரு சம்பவத்தை உண்மையாக்குற விதமா chennaiயில வந்து பிரபலமான ஒரு ஹோட்டல்ல வந்து ஒரு party வச்சு அதுல தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை யூஸ் பண்ணியிருக்காங்க, பதினெட்டு பேரும் அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க மேம். இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நானும் பேப்பரில் பார்த்தேன் அந்த இஷ்யூ பற்றி. இல்லை பா கேட்கும் போதே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா எப்படி வந்து இந்த பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள், அது நம்ம குழந்தைகள் தான் நம்ம மனசில் வருது நமக்கு. எப்படி இந்த பதினைந்து வய பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வந்து இதுக்கு அடிமை ஆறாங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. குழந்தைகள் எல்லாம் இதை படிக்க வேண்டிய வயது, சமுதாயத்தை உணர வேண்டிய வயது. ஸோ அதை அதுக்கு அனுசரித்து நம்ம எப்படிலாம் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு உணர வேண்டிய வயது இது. ஸோ இந்த டைமில் அந்த குழந்தைங்க இப்படி பாதை மாறி போகிறாங்கன்னும் போது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அந்த போதைன்றது வந்து நம்மளே தன்னையே மறக்க வைக்கும் ஒரு அரக்க அரக்கிறது ஒரு அரக்கன் தான் நம்ம அதை சொல்லணும். நம்ம சுயநினைவில் இருப்பது தான் ஒரு ஒரு மனிதனுக்கு அழகு. தன்னையே மறக்கிறது, யாரோ ஒரு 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 தனிப்பட்ட சக்தி வந்து நம்மளை அடக்குது, அடக்கி நம்மளையே மறக்க வைக்குது. ஸோ நம்மளை மறந்து நிறைய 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 நெகட்டிவ் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து செய்யறதுக்கான தூண்டுதல் அது நம்மளை உட்படுத்துது. இது எல்லாமே இந்த குழந்தைங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த கால குழந்தைகள் இந்த சமுதாயத்தில் நம்மளை விட அவங்க தான் அதிகமாக படிக்கிறாங்க. அது சயின்டிஃபிக்காக இருக்கட்டும், இல்லை பயாலஜிக்கலாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்மளை விட ரொம்ப நாலேஜ்ஃபுல் பர்சன்ஸாக இருக்காங்க. ஆனால் அந்த அறிவை ஏன் வந்து தவறான வழியில் கொண்டு போகிறாங்க? அது ஏன் ரொம்ப அது நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது நமக்கு. அதை அவங்க நல்ல வகையில் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய நிறைய குழந்தைங்க வந்து சி இந்த இந்த போகிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு போதை நம்மளை ஆட்கொணர போகுதுன்னு தெரியும், நம்மளை மறக்கிறோன்னு தெரியும், இதால் பெற்றோர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியும். ஆனால் தெரிஞ்சும் அந்த குழந்தைங்க வந்து தன்னை மறக்கிறதுக்கு ஒரு வழியை தேடுறாங்க. அது ஏன்?
குழந்தைகள் இத்தகைய தவறான பாதைக்கு போறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, ஓகேங்க மேம். இப்போ இந்த கேஸ் நீங்க எடுத்தீங்கன்னா பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க தாண்டி மெச்சூரிட்டி ஆனவங்க, ஒர்க் பண்றவங்களே இந்த போதைப் பொருள் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேஸ் சொல்றதுங்க மேம். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது குழந்தைகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் தவறு தவறு தான். யார் செஞ்சாலுமே அது தவறு தான். குழந்தைகள் செஞ்சால் நாளைக்கு அவங்க எதிர்காலம் பாதிக்கும், பெரியவங்க செஞ்சாலும் அவங்களோட எதிர்காலம் இன்னைக்கு பாதிக்கும். ஸோ தவறுன்றதை யாருமே செய்யக்கூடாது. இது வந்து இதுவும் அதே தான், அவங்களுக்கு சொல்கிறது தான் இவங்களுக்குமே சொல்கிறேன். ஸோ எல்லாருமே ஒர்க் பண்ணுறவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு மேபி ஸ்ட்ரெஸ்ஸாக கூட இருக்கலாம், அவங்களுடைய ஒர்க் ப்ரெஷராக இருக்கலாம், ஸோ அவங்களோட ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். பட் இதுதான் வழின்னு கிடையாது. போதை மட்டும்தான் இன்னைக்கு சொல்யூஷன் என்னுடைய பிரச்சனைக்கு அப்படின்னா அது அது உண்மையிலே அது தவறான கருத்து. அது இன்னைக்கு நீங்கள் போதையாக இருப்பீங்க, நாளைக்கு காலையில் எழுந்தா நாளைக்கு அதே பிரச்சனை தான் நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்க. நீங்கள் வந்து உங்களை இன்னைக்கு மறந்துட்டீங்கன்னா நாளைக்கு அந்த பிரச்சனை உங்களை விட்டு ஓடிட போகிறதில்ல. நாளைக்கும் அதே கமிட்மெண்ட் அங்கே தான் இருக்கும், நாளைக்கும் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் அதே இடத்துல தான் இருக்கும், எல்லாமே அதே இடத்துல தான் இருக்கும். நீங்கள் மட்டும்தான் உங்களை மறந்து உங்களை அழிச்சு உங்களை ஒரு ஒரு தளத்துலேருந்து நீங்கள் உங்களை நீங்கள் இறக்கிக்கிறீங்க. உங்களுடைய உடல் உபாதைகளாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே எல்லா பிரச்சனைகளுமே நீங்கள் ஒரு பக்கம் இறங்கிடுறீங்க. ஆனால் உங்களுக்கான பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் அது இருக்கும். ஸோ நீங்கள் இல்லை, நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு ரொம்ப டென்ஷன் மச்சான், எனக்கு முடியல, நான் ட்ரிங்க்ஸ் நிறைய எடுத்துட்டேன், இல்லை எனக்கு ஒர்க்கில் ரொம்ப டார்கெட் ஹெவியாக கொடுக்குறாங்க, எனக்கு ரொம்ப ப்ரெஷர், நான் அதனால் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டேன். பட் இது ஒரு சொல்யூஷன். நீங்கள் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டா நாளைக்கு உன்னோட எம்டி வந்து உன்னோட டார்கெட்டை குறைச்சிட போகிறது இல்லை, இல்லை உன்னுடைய கடன் சுமை உன்னை விட்டு ஓடி போக போகிறது கிடையாது. ஸோ ஒரு பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணணும், அதுக்காக நம்ம திருப்பி எக்ஸ்ட்ரா எவ்வளோ மணி நேரம் ஓடணும், இல்லை நம்ம இந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி வெளியில வரணும், இதுதான் யோசிக்கணுமே தவிர நான் இன்னைக்கு பிரச்சனையால சரக்கடிச்சிட்டேன், இல்லை இன்னைக்கால முடிஞ்சு போயிடும் என்னையோட பிரச்சனைகள், இன்னைக்கு போதையில இருந்துட்டா எனக்கு பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிடும் நினைக்கதே முதல்ல தவறு. அதுல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம வெளியில வரணும். இதுக்கான எவ்வளவோ கவுன்சிலிங்ஸ் இருக்கு. உங்களை நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு மியூசிக் கேட்கலாம், ஒரு நாலு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து பேசலாம். நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிற ஒரு பர்சனாக இருந்தா, எவ்வளவோ குழந்தைங்க டியூஷன்ஸ் ஃபெசிலிட்டி இல்லாம எவ்வளோ குழந்தைகள் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எஜுகேஷனை டெவலப் பண்ணிக்க முடியாம, அந்த மாதிரி நீங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கிளாஸஸ் எடுக்கலாம். நீங்க அதை ஃப்ரீலான்சராகவும் பண்ணலாம், இல்லை பே பை பேவாகவும் கூட பண்ணலாம். ஸோ இளைஞர்களுக்காக இவ்வளோ வழிகள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நான் இன்னைக்கு வந்து என்ன நான் மறந்து நான் இன்னைக்கு ஒரு இடத்துல என்னை மறந்து ஒரு ரெண்டு நாள் உட்காருவேன், நான் போதையாக்கிட்டு அதுல சந்தோஷமா இருப்பேன்னா அது உண்மையிலே அது சுயநலம்.
அது என்னோட கேள்வியும் அதுதாங்க மேம். இப்போ சோகத்துக்காக ஒருத்தவங்க குடிக்கிறாங்கன்னா அதே தவறு தான். ஆனா இந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு party ஆர்கனைஸ் பண்ணி அதுல அந்த போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த போதை வஸ்துக்கள் யூஸ் பண்றதுதான் சந்தோஷமா?
இது நல்ல கேள்வி. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா சந்தோஷத்துக்காக போறாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து தெரியாத ஒரு மனிதர்கள். பிரச்சனைகள் எப்படி ஒருத்தருக்கு தெரியாம இருக்கும்னா, அவங்களுக்கு எந்த பண பிரச்சனையோ இல்ல உணவு பிரச்சனையோ துணிமணி பிரச்சனையோ எந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க எல்லாமே செல்வந்தர்களாக தான் இருக்காங்க, எல்லாமே ஃபினான்ஷியலி செட்டில்டு பீப்புள்ஸாக தான் இருக்காங்க. ஸோ ஃபினான்ஷியலி செட்டில்டு பீப்புள்ஸ்க்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சந்தோஷமா நாங்க ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ஜாய்மெண்ட்டுக்காக போய் தப்பு பண்ணலாமா? நான் என்ஜாய்மெண்ட்டுக்காக ஒருத்தரை கொலை பண்ணலாமா? இல்லை என்ஜாய்மெண்ட்டுக்காக தன்னையே நான் அழிச்சிக்கலாமா? அதுவும் தவறு தான், அது செய்யறதும் தவறு தான். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல நடக்குதுன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் சி அவங்க வந்து ஃபினான்ஷியலி வெல் செட்டில்டாக இருந்தாலுமே தன்னுடைய மகனாகட்டும் மகளாகட்டும் இந்த மாதிரி ஒரு தவறான வழியில போறதை அவங்க பார்க்கணும், அவங்க கண்காணிக்கணும், இதை ஃபர்ஸ்ட் குறைக்கணும். இதெல்லாம் இதுதான் ஒரு உங்கள் சந்தோஷத்தை இப்படிதான் வெளிப்படுத்தணுமா? ஏன் நூறு அனாதை குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து சந்தோஷப்படலாம். நான் சொன்ன மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் கொடுத்து சந்தோஷப்படலாம். நீங்க வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடா அவங்களுக்கு நீங்க ஒரு டியூஷன் சென்டரோ அந்த மாதிரி நீங்க வைக்கிறதுக்கு பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ நல்ல வழிகள் இருக்குது. அதை விட்டுட்டு நான் சந்தோஷமாக இருந்தேன், நான் அதுக்காக போதை மருந்து எடுத்துக்கிட்டேன், இது வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கேடு தரும் விஷயம்னு தெரிஞ்சும் நான் இதை செஞ்சேன் அப்படின்னா உண்மையிலேயே அவங்களாம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். இதில் எந்த ஒரு ஒரு என்ன சின்ன எக்ஸ்கியூஸ் கூட கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மனிதன் தன்னை மறந்து தான் சந்தோஷமாக வாழ நினைப்பவன் எவனா இருந்தாலுமே ஒரு சுயநலவாதி தான். அந்த இடத்துல பணம் இருந்தாலும் அந்த பெற்றோர்களும் இப்படி அழிஞ்சு போகணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அவங்க வந்து financially settled people, high level பீப்புளாக இருந்தாலுமே தன்னுடைய குழந்தை வந்து போதை மருந்து எடுத்துக்கலாம், அப்படி வேணாலும் என்ஜாய் பண்ணணும் எந்த தாயாகட்டும் எந்த தகப்பனா இருக்கட்டும் யாரும் நினைக்க மாட்டாங்க. இது இவங்களா அப்படி இவங்களுக்கு வந்து இவங்களா அப்படி நினச்சிக்கிட்டு party பண்ணிக்கிறாங்க. முதல்ல இது எல்லாமே சட்டப்படி தடை பண்ணணும். இந்த மாதிரி நடக்கிறதே ஃபர்ஸ்ட்டு. நான் நானே அது ஆக்சுவலாக அந்த நியூஸில் பார்த்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் அவங்க ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறாங்க. party முடிஞ்சிட்டு இந்த இந்த ஒரு பர்டிகுலர் drug, இந்த மெத்தபெட்டமைன்ற ட்ரக்கை எடுக்கிறதுக்காகவே அவங்க பா அவங்க ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறாங்க. ஸோ இது ரெகுலராக நடக்குது. இது அவங்க
அதான் அந்த கேஸும் சொல்றாங்க என்னன்னா வந்து இதுக்காக ஒரு வாட்ஸ்அப் கிரியேட் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட மாசத்துக்கு ரெண்டு வாட்டி இதே மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னா. ஆனா இதே விஷயம் நடிகர் srikanth, நடிகர் krishna அவர்களும் கேஸ்லயும் இதே வார்த்தை அடிபட்டுச்சு. எப்படின்னா இதே வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுவாங்க, எல்லாரும் அந்த குரூப்ல இருப்பாங்க, எங்க வந்து யூஸ் பண்ணலாம், எந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க மேம்.
இந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுறதே வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்காக பண்ணுறதே தப்பு தான். இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு நீங்கள் ஒரு குரூப் கிரியேட் பண்ணுறீங்கன்னா அதுக்காக அந்த ரூம் ஃபெசிலிட்டிலாம் கொடுக்குறது யார்? அந்த குரூப் கிரியேட் பண்ணுறதே ஃபஸ்ட்டு ஒரு இல்லீகல் தான். எதுக்கு அந்த மாதிரி குரூப்பை கிரியேட் பண்ணுறீங்க? நீங்கள் கெடுறது இல்லாமல் எல்லாருமே சேர்த்து ஒரு சமுதாயத்தை உருவாக்கிக்கிறீங்க நீங்களே. ஒன்று ஒன்று ஃபஸ்ட்டு. இன்னொன்று என்ன, அவர் srikanth உமே நம்ம பார்த்துருப்போம், அவருமே அரெஸ்ட் பண்ணி இப்போ பெயிலில் வெளியில் வந்திருக்காரு. ஸோ அவருக்கு இனிமேல் கேஸும் கண்டினியூ பண்ணுவாங்க, நடக்கும், விசாரணை நடத்தப்படும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு குரூப் கிரியேட் பண்ணுறது ஃபஸ்ட்டு தப்பு. அதுக்காக ஹோட்டல் ரூம் அலோவ் பண்ணுறதும் ஃபஸ்ட்டு எதுக்கு கொடுத்தாங்க?
மேம் அதுவும் தப்பு.
இது ஒரு ப்ராப்பர் என்கொயரி பண்ணியிருக்கணும்.
அதான்
அவங்க இந்த மாதிரி விஷயங்களுக்காக கொடுக்கக்கூடாது. நீங்கள் அந்த ஹோட்டல் நபருமே தான் அவங்க அரெஸ்ட் பண்ணணும். ஹோட்டல் உரிமையாளரையே நம்ம லைசன்ஸை ரத்து பண்ணணும். இந்த எந்த விஷயத்துக்கு கொடுக்குறோன்றதை அவங்களும் என்கொயரி பண்ணணும். எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சுட்டு எந்த பர்பஸ்க்காக வராங்க, எந்த மாதிரி விஷயத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க, லோக்கலில் இருந்துட்டு எதுக்கு ரூம் எடுக்க, எல்லாமே வந்து அவங்க பர்பிள் பர்பஸாக அவங்க வந்து ரொம்ப கரெக்டிவாக வந்து அவங்க வந்து அதில் என்கொயரி பண்ணணும்.
ஓகே, இன்கொயரி பண்ண நீங்க சொல்றீங்க மேம். இப்போ வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து அடிக்கடி இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க கே போலீசார். அப்போ அடிக்கடி இந்த விஷயம் நடக்குதுன்னா அப்ப ஏன் போலீசார் அப்போ வந்து அதை பிடிக்கல? அப்பவே வந்து இந்த போதைப் பொருள் எங்கேருந்து வருது? அப்போ அதை தடை பண்ணியிருந்தா இவங்க யூஸ் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்களே. இப்போ யூஸ் பண்ண பிறகு வந்து நாங்கள் வந்து ஆய்வு பண்றோம், நாங்கள் வந்து சர்ச் பண்றோம்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே
இது ரொம்ப சிம்பிள் தாங்க. அப்படி பார்த்தா நீங்கள் வந்து மதுவே வந்து தயாரிக்கக்கூடாது. மது மே ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலே நம்ம ஸ்டாப் பண்ணணும். அது ஒயின் ஷாப் நடந்துட்டு தான் இருக்குது.
மேம் ஆல்கஹால் இதுவும் ஒண்ணுங்களா மேம்?
இல்லை, அப்படிதான் அதுதான் வரும். ஏன்னா அப்படி பார்த்தா ஆல்கஹால் மது கடைகளை ஒழிக்கணும். ஆனால் மது கடைகளை ஒழிப்பதில்லை. ஆனால் அதை குடிச்சிட்டு வரவங்கள நாங்கள் வந்து பிடிச்சிடுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இதுவுமே. நீங்கள் வந்து போதை மருந்தல் எங்கே இருந்துன்னு பார்த்தா அது அது வந்து போய்கிட்டே இருக்கும். அந்த வேர் எங்கே ஊன்றி இருக்குன்னே நம்மளால இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த வேரை கண்டுபிடிக்கிறது வேரை கண்டுபிடிக்கிறது வந்து வேலை கிடையாது.
இப்போ வரைக்கும் முடியலீங்களா?
ஆனால் அதை எடுத்து அதில் வரும் பிரச்சனைகளை நாங்கள் ஃபேஸ் பண்ணுறது தான் எங்களுடைய வேலை. நாங்கள் எடுக்கக்கூடாதுதான் தடை பண்ணுவோம். ஆனால் நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாதுன்னு யாரும் சொல்றது கிடையாது.
அது எப்படி புரியலீங்க மேம். மேம் ஒருத்தவங்க கொலை பண்ண சொல்லி ஆள் அனுப்புறாங்கன்னா அவங்க மேலேயும் தப்பு இருக்குன்னா அது பண்ண சொன்னவங்களையும் தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
மேனு மேனுஃபேக்சரிங்கை
அப்ப அதுதான் நிறுத்தணும்.
மேனுஃபேக்சரிங்கை தடை பண்ணணும்னா எல்லாமே நாங்கள் தடை பண்ணணும். சிகரெட்டு தடை பண்ணணும், ட்ரக்கை தடை பண்ணணும், மது ஒழிப்பு பண்ணணும். இதெல்லாம் பண்ணினா இதை பண்ணோம்னா அப்போ இதையும் தானே பண்ணணும். ஸோ நாங்கள் தடை பண்ணுறன்றது வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அதை எடுக்கிறவங்களும் நம்ம தடை பண்ணணும். அதுதான் இன்றைய சட்டத்தின் நிலை.
எப்படி மேம் பூனையும் பாலையும் பக்கத்துல பக்கத்துல வச்சுட்டு குடிக்கூடாதுன்னு சொன்ன என்ன அர்த்தம்?
நாங்கள் பூனையை மட்டும்தான் நாங்கள் பூனையை மட்டும்தான் கண்டிப்போம். பால் வைக்க வேண்டியது எங்கள் கடமை. எங்களுடைய என்ன சொல்றது, எங்களுக்கு எங்களுடைய நாட்டுடைய வருமானத்தை சம்பந்தப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதால இது எங்களுக்கு வந்து அத்தியாவசியமான ஒண்ணு. ஆனா இதை குடிக்கிறவங்களையும் குடிச்சிட்டு பிரச்சனை பண்றவங்களையும் நாங்க வந்து தடை பண்றதுதான் இன்றைய வந்து சட்ட நிலை.
எப்படி மேம் லாவகமா தப்பிக்கிற மாதிரி இருக்குங்களா மேம்?
லாகவமா தப்பிக்கல. சில விஷயங்கள் நாட்டுக்குமே வேணும். வருமானம் அது எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. ஆஹ் நம்மளோட நாட்டுக்கு அது ஒரு வருமானம் ஈட்டி கொடுக்கறதா வந்து நம்ம எல்லா- எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதனால இதையெல்லாம் வந்து தடை பண்ண நிரந்தரமா தடை பண்ண முடியாது மது ஒழிப்பெல்லாம். ஆனா இந்த மாதிரி இன்டர்னல் ட்ரக்ஸ், நம்ம இந்த நார்கோட்டிக்ஸாக இருக்கட்டும், பெத்தபெட்டமைனாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து தடை செய்யப்பட வேண்டிய விஷயங்கள். இதுல வந்து அரசாங்கம் தனி தனி கவனம் செலுத்தி இதை வந்து தடை செய்யணும்னு நான் உண்மையிலே இதை கேட்டுக்கிறேன். நான்
சரி, இந்த பிரச்சனைகள்லாம் பெரும்பாலும் வந்து இந்த பிரபலங்கள் பேர் தான் மேம் அடிப்படுது. முக்கியமா நடிகர்கள், நடிகைகள். இப்போ நீங்க முன்னாடியே சொன்ன srikanth ஆ இருக்கட்டும், krishna அவர்களா இருக்கட்டும், ஷாருக் கான் மகன் அவரும் வந்து இந்த கேஸ்ல வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை மாட்டினாரு. தொடர்ந்து நடிகர் நடிகைகள் ஏன் இந்த ஒரு கேஸ்லயே வந்து பிரபல இசையமைப்பாளரின் மகள் பே பேரை வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நடிகர் நடிகைகள் மட்டும் தொடர்ந்து இந்த ஒரு கேஸ்ல மாற்றுறதுக்கு என்ன காரணம் மேம்?
இது இது கேஸ்ல மாற்றுறது அவங்களுக்கு ஈஸியா அவங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா இதுல எப்படின்னா ஒரு சாதாரண சாமானிய மனுஷரால் மனிதர்களால் இதை வாங்க முடியாது. ஆஹ் அவங்களால இந்த சமுதாயத்துல இருக்கவங்களால அந்த விலை கொடுத்து அந்த மாதிரி பொருட்களை வந்து வாங்க முடியாது. பட் இவங்க கிட்ட அந்த ஃபினான்ஷியலி அந்த உங்களுக்கு அந்த கிரைசிஸ் இல்லைன்றதால அவங்க ஈஸியாக அதை வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு அது அவைலபிளாக இருக்கு, ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. மணி தான் எல்லாத்துக்குமே பேஸுங்க, பணம் தான். ஸோ அவங்களுக்கு அந்த பணம் நிறைய கிடைக்கிற வேண்டிய இருக்கிறதுனால அவங்களுக்கு அதை ஈஸியாக வாங்கிடுறாங்க. அதே டைம்ல அவங்க நாளைக்கு வர சட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கும் அவங்க கிட்ட அந்த பணம் தேவையான அளவு இருக்கு.
அப்போ எங்கள் சட்டம் வீக்காக இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை பணம் நிறைய இருக்குன்னு சொல்ல வரேன்.
அதான் மேம், பணம் நிறைய இருக்குன்னு சொல்லி ஒத்துக்கிறேங்க மேம். இப்போ பணம் நிறைய இருந்தால் சட்டத்தை வந்து
வாங்க முடியாது தான், நானே வந்து அப்படி சொல்ல முடியாது, அப்படி வாங்க முடியாது. பட் ஆனால் அவங்களால அந்த விசாரணையிலேருந்து எல்லா சட்ட பிரச்சனைகளையும் அவங்கள எதிர்நோக்கிறதுக்கான சக்தி அவங்க கிட்ட இருக்கு. அந்த சக்தின்றது பணம். அவங்க வந்து அந்த ஃபினான்ஷியலி எந்த கிரைசிஸும் அவங்க கிட்ட இல்லைன்றதால நாளைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் உண்மை. இப்போ இதே ஒரு சாமானியன் வந்து இதை பிடிச்சிட்டா, போலீஸ் பிடிச்சா இதுக்கு எவ்வளோ வந்து அவங்க அந்த பையன் அரெஸ்ட் ஆனாலும் அவனுடைய அன்றாட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அவனை கேஸ் வழக்கு நடத்துறதுக்கு செலவாகும். ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அந்த குடும்பமே பாதிக்கப்படுது. அவங்க தொடர்ந்து அதுக்காக வழக்கு நடத்துறதுக்கும் அவங்கக்கிட்ட அந்த போதிய அளவு அமௌண்ட் பணம் இருக்கான்றதும் ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இவங்களுக்கு இதெல்லாமே ஈஸியாக கிடைக்குது, இவங்களுக்கு ஈஸியாக அது நடந்துருது. ஸோ எதுனாலும் பார்த்துக்குவாங்க. இப்போ ஷாருக் கான் பையன் பண்ணுறான்னா ஷாருக் கான் நான் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்பா பார்த்துக்குவார், எதுனாலும் நம்ம அப்பா இருக்காரு பார்த்துக்குவாரு, கேஸ் நடந்தாலும் பெயில் அரேஞ்ச் பண்ணிடுவார். ஸோ அட்வொகேட் அரேஞ்ச் பண்ணி கேஸ் நடந்துரும், நம்ம ரிலீஸ் ஆயிடலான்ற மாதிரி அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு தெரிய போகிறதில்ல, தெரியல அவங்களுக்கு. ஆனால் இதால் ஒருத்தரை பார்த்து ஒரு ஒரு சமுதாயமே பாதிக்கப்படும். அவனை தொடர்ந்து வரும் குழந்தைகளாகட்டும் எல்லாருமே அவனை பார்த்து நாளைக்கு ஒரு கெட்ட வழியில போறதுக்கான ஒரு வழியை தான் அவங்க காட்டுறாங்கன்றது வந்து அவங்க உணரலை. அதை உணரணும். அது யாரு சொல்லணும்னா பெற்றோர்கள் சொல்லணும். பெற்றோர்கள் சொல்லணும், அது குழந்தைங்களும் புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை வந்து செய் தப்பு செய்யுதுன்னா பக்கத்துல இருக்கவங்க யாருக்குமே அந்த பாசிட்டிவ் தெரியாது. நாளைக்கு அவனுமே லீகலி எவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவான். அந்த குழந்தையால வெளி மாநிலத்துக்கு படிக்க போக முடியாது, கேஸ் நடக்கிற வரைக்கும் எதுவுமே நம்மளால ஃப்ரீயாக பண்ண முடியாது, அவனோட பாஸ்போர்ட் பிளாக் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ கிரிட்டிசிசம் அவன் ஃபேஸ் பண்ணுவான். ஆனால் அதை பார்க்குற குழந்தைக்கு அதெல்லாம் தெரியாது. ஒரு தவறு செஞ்சால் அந்த நெகட்டிவ் மட்டும்தான் தெரியும். ஸோ அதை நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு அவனை தொடர்ந்து போகணும் தான் நினைப்பாங்க. ஸோ ஒரு தவறு நடக்குது அப்படின்னா உன்னை மட்டும் பாதிக்கல, உன்னை சுற்றி இருக்கிற சமுதாயத்தையே அது பாதிக்குது. ஸோ இதை வந்து நம்ம அந்த ஒரு ஒரு குழந்தையோட நிறுத்தணும். நம்ம ஒருத்தர் தப்பு செய்கிறாங்க அதோட நிறுத்தணும். அதுக்காக சட்டங்களும் பலமாக இருக்கணும். வீட்டில் பேரண்ட்ஸுமே அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். என்னுடைய கருத்து என்னென்னா பேரண்ட்ஸுமே கான்சன்ட்ரேட் பண்ணணும். நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க பழமொழியில், ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து ஒரு மனைவி மனைவி தான், தாய் தாய் தான். ஸோ அந்த மாதிரி ராஜாவாக இருந்தாலும் அப்பா அப்பா தான் அந்த ரோல். ஸோ அவங்கவுங்க கேரக்டரை கரெக்டாக பண்ணிடணும். நம்ம நம்மளும் குழந்தைங்களை பாதுகாக்கணும். நம்ம என்னென்ன பண்ணுறாங்கன்னு நோட்டி ப நோட்டீஸ் பண்ணணும். ஸோ அதெல்லாம் பண்ணினாதான் இந்த குழந்தைங்களும் கொஞ்சம் பாதை மாறி போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு குறைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
என்னோட கடைசி கேள்வி மேம், இப்போ இருக்க ஜென்ரேஷன், இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஒரு தலைமுறைக்கிட்ட வந்து இந்த மது குடிக்கிறதா இருக்கும், இதெல்லாம் வந்து ஐயோ யாருக்கும் தெரியாம தான் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் குடிக்கிறதே வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்டைல் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்போ இருக்க தலைமுறை மாறி இருக்கு மேம். இவங்க கையில இந்த போதை வஸ்துக்கள் வந்து அதிகம் வர ஆரம்பிச்சிருக்கு மேம். இது எப்படி, ஏன் இப்படி மாறுச்சு இந்த ஜென்ரேஷன்?
சரி, நம்ம அதை ஆரம்பத்திலேயே அந்த இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே அதை பண்ணுறாங்க. தாய் மகன், அப்பா எல்லாருமே சேர்ந்து சோஷியல் ட்ரிங்கர் மாதிரி ஆயி இப்போ சோஷியலில் சோஷியல் ஆயிடுச்சு. அது ரொம்ப என்னன்னு கேட்டால் நாங்கள் ஃபேமிலி தானே, வெளியில் போய் பண்ணாதான் தப்பு, வீட்டில் எல்லாருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும், நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ முதல்ல அந்த மாதிரி சில விஷயங்களை என்னை கேட்டால் தவிர்த்துக்கலாம். ஒரு தவறு வந்து ஒரு சின்னதாக இருக்கும் போதே அதை நம்ம தடை செஞ்சிட்டோம் அப்படின்னா அது பெருசாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாயிடும். ஸோ இன்றைக்கி அது ஃபேமிலியில் பண்ணுறாங்க, நாளைக்கு ஒரு பார்ட்டிலையும் போய் அதை கண்டினியூ பண்ணுறாங்க. அதுவே வந்து அது ஒரு ஒரு படி மேலே போயிட்டு இந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் பண்ணலாம். ஏன் இதெல்லாம் பண்ணுறோம், இன்னைக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணுறோம், நாளைக்கு வந்து சிகரெட் பிடிக்கிறோம், நாளைக்கு இதை எடுத்துக்கிறதும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த மெத்தபெட்டமைன்றது வந்து ஒரு உளவியல் ரீதியாக ம ம குழந்தைங்களுடைய அதை எடுத்துக்கிறவங்களுடைய சைக்காலஜிக்கலாக அது பாதிப்பு கொடுக்குது. அவங்க சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிடுறாங்க. அதில் அதில் வந்து சைக்கோட்ராஃபிக் மெத்தபெட்டாலஜி அண்ட் சைக்கோட்ராஃபிக் அது அது இதை எடுத்துட்டா இதுவும் வந்து பாதிப்படையும். ஸோ அவங்க இன்னைக்கு இதை ஸ்டாப் பண்ணினா கூட ம அவங்க அஃபெக்ட் சைக்காலஜிக்கலாக அவங்க அஃபெக்ட் ஆகிறதால திருப்பி அந்த பொருள் வேணும்னு போகிறாங்க. அது தேவை எனக்கு. ஒரு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி கூட ஒரு நிறைய எடுத்துக்கிட்டா அதுவே வந்து ஒரு அடிமையாயிடும். சில பேரால் இந்த காஃபி இல்லாமல் இருக்கவே முடியாது. ஆஃப்டர் ஆல் இந்த காஃபிக்கே நம்ம ஒரு அடிமையாகும் போது இதெல்லாம் வந்து ஒரு நம்மளை மறந்து ஒரு மறக்கிற ஒரு போதை, ஒரு தன்னை மறக்க வைக்கும் ஒரு போதை. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது மனுஷங்க அந்த குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிடுறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இது ஒரு இன்னைக்கு பார்க்க நல்லா இருக்கும், பட் ஆனால் இது எல்லாமே நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கவங்களையும் நம்ம ஒரு அவங்கள அப்படி தோணுதுன்னா அவங்க அதை வெளியில வந்து அதுக்கப்புறம் அவங்க அந்த சைக்காலஜிக்கலாக நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கணும்.
அதான் அந்த ஸ்டாப் பண்றது முக்கியமான பொறுப்பு, அதிகமான பொறுப்பு யார்கிட்ட இருக்கு மேம்? பெற்றோர்களா, கவர்மெண்டா, யாரு?
ரெண்டு கண்கள், இந்த கண்ணு வேணுமா அந்த கண்ணு வேணுமான்னு கேட்டால் என்ன பதில் சொல்லும்? ஸோ பெற்றோர்களும் இதில் கவனம் கொடுக்கணும், கவர்மெண்ட்டும் கவனம் கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பே ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே இது பெரிய செல்வந்தர்கள் இடத்துல தான் நிறைய நடந்துட்டு இருக்கு. மேபி அதை பார்த்து இந்த சாமானியர்களும் நிறைய அந்த வேலையை திருப்பி செய்யாமல் இருக்கிறதுக்கு இதை முதல்லயே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பனிஷ் பண்ணி, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் சட்டப்படி பார்த்தீங்கன்னா டூ கிராம்ஸில் டூ கிராம்ஸ் எடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் பனிஷ்மெண்ட்டு. டூ கிராம்ஸ்லேருந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் வரைக்கும் போனீங்கன்னா டென் இயர்ஸ் பனிஷ்மெண்ட்டு. ஃபிஃப்டி கிராம்ஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் பனிஷ்மெண்ட்டு கமர்ஷியலாக. ஸோ இந்த பனிஷ்மெண்ட்டுன்றது இன்னும் இதை வந்து இது பனிஷ்மெண்ட்டுன்றது எப்போவுமே இது ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கி என் இன்றைக்கி வந்து ட்ரையல் நடத்தி கேஸ் நடந்தாலும் நாளைக்கு நீங்கள் வந்து பனிஷ் பண்ணுவீங்கன்றதை ஸ்ட்ராங்காக சொல்லணும். அதுவும் தண்டனையும் ரொம்ப அழுத்தமாக இருக்கணும். இருந்தால் தான் இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் குறையும்.
நன்றிங்க மேம், தொடர்ந்து பேசுவோம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் chennai
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.